Tamil சினிமாவில் வில்லன் ரோலுக்கு தனி அடையாளம் கொடுத்த நடிகர்ல இவர் ரொம்ப முக்கியமானவர். பிரபல நடிகர் danielbalaji நேத்து மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு. அவரோட மறைவு ஒட்டுமொத்த திரையுலகினரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. தமிழ் சினிமாவில் வில்லன் ரோலுக்குன்னு தனி அடையாளம் கொடுத்த நடிகர்ல டேனியல் பாலாஜிக்கு ஒரு முக்கிய பங்கும் இருக்கு. danielbalaji சினி இண்டஸ்ட்ரியில கால் பதிச்சது நடிகரா இல்ல, இவரு கமல்ஹாசனோட மருதநாயகம் மூவில ப்ரொடக்ஷன் மேனேஜரா ஒர்க் பண்ணாரு. சித்தி சீரியல் மூலமா நடிகரா இன்று ஆனாரு. அடுத்த சீரியல்ல danielbalaji அப்படின்ற ஒரு கேரக்டர்ல ஒரு தனி முத்திரையை பதிச்சதால பாலாஜி அப்படின்ற ஒரு பெயர் danielbalaji அப்படின்னு மாறிருக்கு. அதுக்கு பிறகு அலைகள் சீரியல்லையும் நடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு ஸ்ரீகாந்த் நடிப்புல ரிலீஸ் ஆன ஏப்ரல் மாதத்தில் படம் மூலமா தமிழ் சினி இண்டஸ்ட்ரியில இன்ட்ரோ ஆனாரு danielbalaji. அதை தொடர்ந்து காதல் கொண்டேன் மூவிலையும் ஒரு சின்ன ரோல்ல danielbalaji நடிச்சிருப்பாரு. அதுக்கு பிறகுதான் கௌதம் மேனனோட காக்க காக்க மூவில சூர்யாவோட ஃப்ரெண்டா காவல்துறை அதிகாரியா நடிச்சிருப்பாரு. இந்த மூவில அவரோட நடிப்பு கௌதம் மேனனை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிட வேட்டையாடு விளையாடு மூவிலையும் ஒரு இம்பார்ட்டன்ட் வில்லனா அவரை நடிக்க வச்சாரு. இந்த மூவில அவரோட நடிப்பு இன்னைக்கும் எல்லாராலையும் ரசிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாம். இந்த மூவி மூலமா அவருக்கு நல்ல வரவேற்பு கூட கிடைச்சிருக்கு. அதே போல அவருக்கு இன்னொரு பெரிய வரவேற்பை கொடுத்த மூவி எது அப்படின்னா அந்த மூவி தான் பொல்லாதவன். வெற்றிமாறன் டைரக்ஷன் ரிலீஸ் ஆன இந்த மூவில தனக்கே உரிய பாணியில நடிச்சு அசத்திருப்பாரு danielbalaji. இதை தொடர்ந்து அவரு ஸ்ரீகாந்த் டைரக்ட் பண்ண முத்திரை மூவில நிதின் சத்யா கூட சேர்ந்து நாயகனா நடிச்சிருப்பாரு. இருந்தாலும் இந்த படத்துக்கு போதிய வரவேற்பு கிடைக்கல. சோ மறுபடியும் வில்லன் கேரக்டர்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணாரு danielbalaji. இன்னொரு பக்கம் மறுமுகம், ஞானக்கிருக்கன், என்னை அறிந்தால், அச்சம் என்பது மரமையடா, பைரவா, இப்படை வெல்லும், மாயவன் இந்த மூவிஸ்ல எல்லாத்தையுமே நடிச்சிருக்காரு. நிறைய மூவிஸ்ல நடிக்கிறத விட தனக்கு ஏத்த முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டர்ல சூஸ் பண்ணி நடிச்சிட்டு வந்தாரு. அப்படி அவர் நடிச்ச மூவி தான் வட சென்னை. அது இன்னொரு முக்கியமான படமா அவரோட கெரியர்ல அமைஞ்சது. தொடர்ந்து பிகில், ஆனந்தம் விளையாடும் வீடு இந்த மூவிஸ்ல நடிச்சிருக்காரு. கடைசியா அவர் நடிச்ச மூவி தான் அரியவன். தமிழை தவிர தெலுங்கு, மலையாளம், கன்னடம் லாங்குவேஜ்லையும் danielbalaji வில்லன் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. சவுத் இந்தியன் மொழிகள்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட மூவிஸ்ல இது வரைக்கும் அவரு நடிச்சிருக்காரு. மறைஞ்ச நடிகர் முரளியோட ரிலேட்டிவ் தான் இந்த danielbalaji. அதாவது முரளியோட மாமன் மகன் தான் danielbalaji. நாற்பத்தி ஒன்பது வயசாகியும் இவர் இப்ப வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல. தன்னோட தாய் தனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் ஏதோ ஒரு காரணத்தால இது வரைக்கும் இவருக்கு கல்யாணம் செட்டே ஆகல. இருபத்தஞ்சு வயசுலயே தனக்கு திருமணம் செட் ஆகாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட danielbalaji ஒரு பேட்டியில கூட இதை பத்தி சொல்லியிருந்தாரு. தன்னோட நடிப்பு, வசன உச்சரிப்பு மூலமா எல்லாரையுமே கவர்ந்த டேனியல் பாலாஜியோட மறைவுக்கு ஃபேன்ஸுகளும் சினி செலிபிரிட்டிஸ்களும் அவங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க.